Thajudeen கொலை விடயம் சார்ந்த அந்த வழக்கிலே இப்போது திடீர் திருப்பங்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் ராஜபக்சக்கள் தொடர்பாக பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவருகின்ற போதுதான் கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர்தான் இதன் பின்புலத்திலே இருந்திருக்கின்றார், அவரும் உடந்தையாக இருந்திருக்கின்றார் என்ற செய்திகளும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. தாஜுதீன் கொலைக்கு பின்னால் ஜோசித்த நாமல் மற்றும் ரோஹித ராஜபக்சவுக்கு தொடர்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்த விடயங்களும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் தாஜுதீன் கொலை இப்போது திடீர் திருப்பங்களை நோக்கி நகர்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Wasim Thajudeen தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்கள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் நேற்றைய தினம் தாஜுதீன் அவர்களுடைய மாமா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். ஒரு சந்திப்பின் போது ஊடகங்களுக்கு இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். தன்னுடைய அந்த மருமகனுடைய விடயம் சார்ந்தும் இந்த அரசாங்கம் ஏனும் சரியான நீதியை பெற்றுக் கொடுக்கும், அவருடைய கொலை விடயம் சார்ந்த இந்த அரசாங்கம் சரியான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதிலும் அவர் தாஜுதீன் மரணமடைந்து விட்டார் என்று 2012 சொல்லப்பட்ட போது தான் அந்த இடத்திற்கு சென்றதாகவும், ஆனால் அது விபத்து என்று சொல்லப்பட்டதாம், மாறாக அது விபத்து இல்லை, மாறாக ஏதோ ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் தான் அதில் இருந்தது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தாஜுதீன் விடயம் என்ன, எங்கே என்ன நடந்தது என்று பார்க்கின்ற போது 2012ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 17ஆம் தேதி இந்த ரக்பி விளையாட்டு வீரர் இந்த Wasim Thajudeen அவர்கள் கொழும்பினுடைய நாரகன்பட்டினுடைய பாக் வீதியிலே இருக்கின்ற இந்த சாலிய விளையாட்டு மைதானத்துக்கு அருகாமையிலே ஒரு இடத்திலே விபத்து ஏற்பட்டதாம். அவருடைய வாகனம் விபத்துக்குள்ளாகியதாம். அந்த விபத்தின் போது அவர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இது விபத்து இல்லை, விபத்தாக இருக்க வாய்ப்பில்லை, இது ஏதோ ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிற கோணத்திலே அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ச்சியாகவே வலியுறுத்தி வந்தார்கள். இதற்கிணங்க இந்த நாரகன்பட்டி போலீசார் மற்றும் இந்த பொரளை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே, அவர்களுடைய விசாரணைகளின் அடிப்படையிலே இது விபத்து தான் என்ற அடிப்படையிலே தான் அங்கே அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. சில விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் இது விபத்து தான், மது போதையிலே வேகமாக வாகனத்தை ஓட்டியிருக்கின்றார் தாஜுதீன். அப்படி வேகமாக ஓடிய போது வாகனம் விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான வாகனம் தீப்பற்றி எரிந்தது. தீப்பற்றி எரியும் போது அதிலிருந்து வந்த நச்சு புகையை சுவாசித்துத்தான் இந்த Wasim Thajudeen உயிரிழந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் அங்கே மரண அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இது கொலைதான் என்பதை விடாப்புடியாக குடும்ப உறுப்பினர்களும் ஒரு சில தரப்பும் இதனை முன்னகர்த்தி சென்றதனால் இந்த 2012 மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலம், அந்த ஆட்சி 2015 பிற்பாடுகளிலே முடிவடைகின்றது. இந்த ரணில் மற்றும் மைத்திரி ஆட்சி, மைத்திரி போன்றவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்கள். அப்படி வருகின்ற போது மஹிந்த ராஜபக்ச தரப்பு சார்ந்த பல விடயங்கள் தூசி தட்டப்பட்டிருந்தது. Namal Rajapaksa உட்பட பலரும் கைது செய்யப்பட்டிருந்தது எல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இந்த விடயத்தையும் இது கொலையாக இருக்கலாம் என்ற பின்னணியிலே இதனை மீண்டும் துருவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர், அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற இளங்கோனுக்கு இது சார்ந்த ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கின்றார். இது கொலையாக இருக்கலாம், இது தற்கொலை இல்லை, இதில் ஏதோ ஒரு விடயம் இருக்கின்ற அடிப்படையிலே அறிக்கை ஒன்றை அப்போதைய போலீஸ் மா அதிபருக்கு கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதி போலீஸ் மா அதிபர் சமர்ப்பித்திருக்கின்றார் இந்த இளங்கோன் அவர்களுக்கு. அவரும் இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு உடனடியாக இந்த விசாரணையை அல்லது இந்த வழக்கு சார்ந்த விசாரணையை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மாற்றி இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் விசாரணைகளை துரிதப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கிணங்க விசாரணைகளை வெளிவந்த விடயம் இதிலே அவர் சார்ந்த அவருடைய மரண விசாரணை அல்லது உடற்கூற்று அறிக்கை என்பது போலியானது அல்லது அது இடம்பெற்றதே ஒரு முரண்பாடாக இருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. இதற்கிணங்க உடனடியாக நீதிமன்றத்தை நாடி இது தொடர்பாக விசாரணைக்கு அந்த விசாரணை தொடர்பாக இந்த அறிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றமும் அவருடைய தாஜுதீன் அவருடைய உடலை தோண்டி எடுத்து மீண்டும் அதை பரிசோதனை செய்வதற்கு அல்லது மரண விசாரணை செய்வதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இதற்கிணங்க கொழும்பு பிரதான நீதிமன்றத்தினுடைய இந்த சட்ட வைத்திய அதிகாரி தலைமையிலே 3 பேர் அடங்கிய குழு அவருடைய உடலை மீண்டும் பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். அதாவது உடலை மீண்டும் உடற்கூற்று பகுப்பாய்வு செய்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க தாஜுதீனுடைய கழுத்து மற்றும் மார்பு பகுதிகளிலே தாக்கப்பட்டிருக்கின்றார், பலமாக தாக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்களினால் இது கொலைதான் என்பது உறுதியாகி இருக்கிறது. எனவே இப்படியான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டதற்கிணங்க இது தொடர்பாக இந்த கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவினர் பலதரப்பட்ட ஆதாரங்களை சேர்த்திருந்தார்களாம். குறிப்பாக தாஜுதீனுடைய வாகனம் சென்ற பகுதிகளில் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்களை அவர்கள் பகுப்பாய்வு செய்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க தாஜுதீன் அந்த வீதியால் செல்கின்ற போது ஒரு கடையிலே நிறுத்தி தண்ணீர் போத்தல் வாங்கி இருக்கின்றார். பின்னர் காரை அவர் ஓட்டிக்கொண்டு செல்கின்ற போது அவருடைய வாகனத்தின் பின்னால் இன்னும் ஒரு வாகனம் பின்தொடர்ந்து சென்றிருக்கின்றதாம். அப்படி பின்தொடர்ந்து சென்ற வாகனத்திலே இடையிலே இன்னும் ஒருவர் ஏறி இருக்கின்றார். அப்படி ஏறியதன் பின்னர் அந்த வாகனம் பின்தொடர்ந்து சென்றிருக்கின்றது. பின்னர் விபத்து இடம்பெற்றிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது கொலையாக இருக்கலாம், அதாவது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலையாக இருக்கலாம் என்ற கோணத்திலே விசாரணைகள் இடம்பெற்று அந்த வாகனம், அதாவது பின்தொடர்ந்து சென்ற வாகனம் தொடர்பாகவும் அந்த வாகனத்தில் இடையிலே ஏறிய நபர் தொடர்பாகவும் அந்த காலப்பகுதிகளிலே தீவிரமாக சமூக வலைத்தளங்கள் உட்பட இந்த ஊடகங்களிலும் அந்த புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டும் இன்னும் யார் என்றது அடையாளப்படுத்த முடியாத நிலை காணப்பட்ட போதுதான் இப்போது அது சார்ந்த விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற மினுர செனரத்தின் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பின் போது ஒரு அதிரடி கருத்தொன்றை அல்லது அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். அதிலும் கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் யார், இந்த கஜா என்று பார்க்கப்படும் இந்த கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த Wasim Thajudeen கொலையின் பின்னால் இருக்கின்றார். குறிப்பாக அந்த அவரின் தாஜுதீனுடைய வாகனம் செல்கின்ற போது அதற்கு பின்னால் சென்ற வாகனத்தில் இந்த கஜாவும் இருந்திருக்கின்றார் என்ற விடயத்தை ஊடகங்களுக்கு நேரடியாகவே அவர் தெரிவித்திருந்தார். அதாவது பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த விடயம் அத்தனையுமே கஜாவினுடைய மனைவியால் தான் உறுதிப்படுத்தப்பட்டது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். முதலில் யார் கஜா என்று பார்க்கின்ற போது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே ஒருவர், அதாவது கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவர் சுட்டுக் கொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் அவரோடு சேர்த்து அவருடைய குழந்தைகள் இரண்டு சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தது. ஒரு 9 வயது மதிக்கத்தக்க, 6 வயது மதிக்கத்தக்க குழந்தை சிறுவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இதன் பின்புலத்திலே யார் இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது பெக்கோ சமன், இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற பெக்கோ சமன் தான் இந்த கொலைக்கு உத்தரவிட்டிருந்தவர் என்பதும் தெரியும். ஆனால் இந்த கொலைக்கான காரணம் அவர்களுக்கு இடையிலே இருந்த இந்த போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கலே இருந்த பணப்பரிமாற்றம் தான் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இப்போது புலப்படுவது என்னவோ இது அது அல்ல, வேறு ஏதோ ஒரு விடயம் இருக்கின்றது என்று. அதோடு இந்த கஜா என்று சொல்லப்படுகின்றவருடைய உண்மையான பெயர் அருண விதான கமகே என்றுதான் அவருடைய உண்மையான பெயராக இருக்கின்றது. இவர் 2022ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களில், 23க்கு முற்பட்ட காலங்களிலே ராஜபக்சக்களோடு செயற்பட்டிருந்தார். ராஜபக்சக்களோடு சேர்ந்து செயற்பட்டிருக்கின்றார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய தந்தையினுடைய சிலை உடைக்கப்பட்டது. இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம், அரகலய போராட்டத்தின் போது மஹிந்தனுடைய தந்தையினுடைய சிலை உடைக்கப்படுகின்ற போது மிக பெரும் T56 ரக துப்பாக்கியை கொண்டு வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய நாராம் இந்த கஜா என்று சொல்லப்படுகின்ற அருண விதான கமகே என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இவர் ராஜபக்சக்களுடைய மிக நெருக்கமான ஒரு செயற்பாட்டிலே ஈடுபட்டு வந்தவர் தான். பிற்பட்ட காலங்களில் அவர்களோடு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது போல் இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு கால பகுதியில் இந்த கஜா ஒரு இந்த யூடியூப் இணையவழி ஊடகத்திலே ஒரு நேர்காணலின் போது இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக பல உண்மைகள் தெரியும் என்ற அடிப்படையிலே தெரிவித்திருப்பதாக இப்போது அதனை மேற்கோள் காட்டி பல செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அவர்களுக்குள்ள ஏதோ கசப்பு ஏற்பட்டதால் தான் அந்த கொலை தொடர்பாக அவர் பேசியிருக்கின்றார் என்பதும் இப்போது பல ஊடகங்கள் செய்தியாக வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அந்த கஜா தான் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் பெக்கோ சமனுடைய உத்தரவின் பேரிலே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது இந்த கஜா தான் இந்த தாஜுதீன் கொலை வழக்கிலே தொடர்புடையவர் என்ற விடயமும் அவர்தான் ஒரே துருப்பு என்பதும் இப்போது வெளிவந்திருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இது எப்படி வெளிவந்தது என்று பார்க்கின்ற போது கஜாவினுடைய மனைவி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை குற்றப்புலனாய்வு துறையை அணுகி தன்னுடைய கணவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தது, அவருடைய கொலை தொடர்பாக வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார் அல்லது பல தகவல்களை வழங்கியிருக்கின்றார். தொடர்ச்சியாகவே பல தரப்பினரால் தன்னுடைய கணவனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வந்தது, இதனால் தான் அந்த கொலை இடம்பெற்றது என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டதாகவும், பின்னர் போலீசார் அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அவரிடம் இந்த தாஜுதீன் தொடர்பாக, குறிப்பாக தாஜுதீன் கொலை தொடர்பாக அவர் வழங்கி 2023 வழங்கிய பேட்டி தொடர்பாக, யூடியூப் இணையவழி பேட்டி தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு அவர் பதிலளித்திருக்கின்றார். இணையவழி அந்த பேட்டியிலே அவர் குறிப்பிட்ட விடயங்கள் தான் எனக்கும் தெரிந்தது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த தாஜுதீன் கொலையிலே அதுவும் அந்த வாகனத்திலே இருந்தவர்கள் தொடர்பாக வினவிய போதுதான் அதிலே அங்க அடையாளங்கள், உடலிலே இருக்கின்ற சில அடையாளங்களை கொண்டு இது என்னுடைய கணவர் என்பதை அந்த கஜாவினுடைய மனைவி ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதுதான் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. கஜா தான் அந்த வாகனத்திலே, தாஜுதீன் வாகனத்திற்கு பின்னால் சென்ற அந்த வாகனத்தில் இருந்த ஒரு நபர் கஜா தான் என்பதை அவருடைய மனைவியே வாக்குமூலம் வழங்கியிருப்பதுதான் இப்போது மிக பெரும் திருப்பு முனையாக அமைந்திருக்கின்றது. ஒருவேளை கஜா கொல்லப்பட்ட விடயமும் ஏதும் ஒரு பின்புலமாக இருக்குமோ என்பதுதான் மிக பெரும் கேள்வியாக அமைந்திருக்கிறது. வெறுமனே போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் அவர் 2023 ஒரு உண்மையை சொல்ல போன வெளிவந்தார். அதாவது குறிப்பாக இந்த தாஜுதீன் தொடர்பாக பல விடயங்கள் தெரியும் என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தாராம். எனவே அது வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் கஜா சுட்டுக் கொல்லப்பட்டாரோ என்ற ஒரு எண்ணமும் இப்போது பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே தாஜுதீன் கொலை விடயம் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் இந்த வருடத்தினுடைய 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் காலப்பகுதியிலே இந்த பிரதி அமைச்சராக இருக்கின்ற மஹிந்த ஜெயசிங்க அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே உரையாற்றியிருந்தார். குறிப்பாக நாமலுக்கும் அவருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்ட போது அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக Namal Rajapaksa, யோஷித ராஜபக்ச, அதே போல ரோஹித ராஜபக்சவுக்கு பல உண்மைகள் தெரியும், அவர்களிடம்தான் அதை பற்றி கேட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். எனவே அதன் கொலையின் பின்னால் இவர்கள் தான் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. காரணம், இந்த தாஜுதீன் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு கருத்தினால், அதாவது அவர் வெளியிட்ட ஒரு கருத்தினால் ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்பட்டு அதனால் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற போர்வையிலே தான் இந்த மஹிந்த பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருந்தார். எனவே நேரடியாக அவர் குற்றம் சுமத்தியிருந்தார், இதன் பின்புலத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை Namal Rajapaksa தரப்பை பார்த்து. எனவே இப்போது அந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுவும் தாஜுதீன் அவர்களுடைய மாமனார் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஆற்றிய உரையும் நேற்றைய தினம் இந்த பதில் போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற இந்த மினுரா அவர்கள் வெளியிட்ட விடயமும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது வெளிவந்திருக்கின்ற விடயம், அதாவது தாஜுதீன் அவர்கள் விபத்தால் உயிரிழக்கவில்லை என்பது 2015 காலப்பகுதியில் இடம்பெற்ற குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய விசாரணைகளே தெரிய வந்துவிட்டது. ஆனால் யார் காரணம் என்பது தேடப்பட்டு வந்த போதுதான் இப்போது கஜா அதன் பின்புலத்தில் இருந்தார் என்பது தெரிய வந்திருக்கிறது. எனவே அதனை கொண்டு இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சிக்கலான ஒரு வழக்காக, குறிப்பாக அதனுடைய பிரதிவாதிகள் அல்லது அதனுடைய அதை செய்தவர்கள் யார் என்று தெரியாமலே தடுமாறிக் கொண்டிருக்கின்ற போது இப்போது கஜா தான் இருந்தார் என்பதை அவருடைய மனைவி, என்னுடைய கணவர் தான் இவர், இது என்னுடைய கணவர் தான் என்பதை அங்க அடையாளங்களினூடாக ஆதாரப்படுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குற்றப்புலனாய்வு பிரிவும் இது தொடர்பு இதனை மையமாக கொண்டு தீவிர விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த தாஜுதீன் குடும்பம் தரப்பிலிருந்தும் இந்த அரசாங்கமேனும் எங்களுக்கு சரியான தீர்வை, நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விடயம் சார்ந்து இன்னும் யார் யாரெல்லாம் விசாரிக்கப்பட போகின்றார்கள் அல்லது உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.